நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நம்ம நேயர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. திக்குவாய் Stammering, திக்குவாய் வருது, பேச முடியல, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போனாக்கா எனக்கு வந்து பேசுறதுக்கு வந்து ஒரு கூச்சமாகவும் அச்சமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. இந்த திக்குவாய் என்பது பாத்தீங்கன்னா எமோஷனல் டிசார்டர். எமோஷனல் டிசார்டர் நம்ம சொல்றது சரியா சொல்ல போறோமா, நம்ம தப்பா சொல்ல போறோமா அப்படின்னு எமோஷனல் டிசார்டர் தான் இந்த திக்குவாய் வருது ஒண்ணு. இன்னொன்னு வந்து திக்குவாய்க்காரங்க நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு திக்குவாயா மாறிடும். அது ரெண்டாவது கான்செப்ட். நீங்க சொல்ற சொல்ல தெளிவாக இருந்தால் உங்களுக்கு திக்குவாய் வரவே வராது. இல்ல நான் தெளிவாக தான் பேசுறேன் அப்படி திக்குவாய் வருதுன்னு சொன்னாக்க நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். இது 223 அப்படிங்கிற கொஞ்சம் பாயிண்ட் இருக்கு. இதுல நீங்க அழுத்தம் கொடுத்துக்கிட்டு நீங்க மெதுவா பேச்சு வந்து மெதுவா பேசணும். நான் நெய்வேலிக்கு செல்கிறேன், நான் நெய்வேலிக்கு போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பாத்தீங்கன்னா திக்கிடுவாங்க எமோஷன்ல. நான் நெய்வேலிக்கு செல்கிறேன், நான் பள்ளிக்கு செல்கிறேன், நான் வந்து வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு மெதுவாக பேசுனீங்கன்னு சொன்னா அந்த திக்குவாய் வந்து சரியா போயிடும். இதை செஞ்சு பாருங்க. அக்குபஞ்சர் பாயிண்ட் 223 ST4 5 lateral H5 இந்த புள்ளிகளை போட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஸ்டே மாதிரி திக்குவாயின்னு சரியா போயிடும். இந்த புள்ளிகளுடைய இமேஜை நான் வந்து வைக்கிறேன். அதை நீங்க வந்து அக்குபஞ்சர் படிச்சா அக்குபஞ்சர் படிக்கிறீங்க. அக்குபஞ்சர் படிக்கலன்னு சொன்னால் அக்கு ப்ரெஷர் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு உறவுகள் அனுப்பி வைங்க. நிச்சயம் டெஃபினட்டா அவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
இந்த 223 சரியான லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, கீழ்த்தாடை இருக்கு இல்லையா, கீழ்த்தாடைக்கும் ஆதம் ஆப்பிள் தொண்டை முடிச்சுக்கும் மத்திய தூரத்தில் இருக்கும். இது வந்து கீழ்த்தாடையில் அந்த மத்தியில் மேல் நோக்கி அப்படியே வந்து அழுத்தம் கொடுக்கணும், நல்லா பிடிச்சிக்கணும், நல்லா வள சுழற்சி செய்யலாம். இதுக்கு நேராக அந்த 223 நேராக மேலே போனீங்கன்னா DU20, அதாவது தலையுடைய மத்திய பகுதியில் வந்து சேரும். இதுதான் சரியான லொக்கேஷன் ஆஃப் the point. செஞ்சு பாருங்கள்.
நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.